சார் நீங்க சென்ட்ரலில் நிற்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் ஆண்டவன் கட்டல் என்ன ஆரம்பித்தேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா அது எடுத்துட்டாங்களோப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில் ரொம்ப ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிட்டு இருக்கோம் ரொம்ப நன்றி சார் முடிச்சுக்கலாமா சார் சார் அப்படியே ஆ ரொம்ப நன்றி நன்றி சார் வந்து விழாவை சிறப்பு ரொம்ப நன்றி சார் பத்திரம் போயிட்டு வாங்க ஊருக்கு ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் இப்போ பெங்களூர் ட்ராவல் பண்ணுறேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி யோகி பாபு தேங்க்யூ சார் யோகி பாபு டேட் நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம் இசை வெளி தான் வந்திருக்கேன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் ஓகே ஓகே சார் கேக்கு பார்க்க போகலாம் தேங்க்யூ ட்ரி சார் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி நன்றி பத்திரமா போயிட்டு வாங்க சார் சரி யாரும் கூட நானே மேடிக் வந்துட்டேன் அப்படியே நானும் பேசிட்டேன் அப்படியே நானும் போகிறேன் நான் ஐயா உங்களுக்கு ரெண்டு பக்கத்தில் ஒரு இன்ட்ரோ இருக்கியா தேங்கும் சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு நிற்கும் போது உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருக்கல ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்குது இந்த ட்ரெயினில் இருந்த சாங்கு உங்கள் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து ப்ரோ அவர் கேளுங்க ப்ரோ ஸோ எதுக்கு நான் உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுகிறான் ஏய் நீ வராத ஏ சார் இருபத்தோரு வயதாக ஆகுதா சார் இவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க நான் எனக்கு நான் என்ன என்ன தடவிக்கிட்டே இருக்கேன் இருட்டில் சுச்ச தட இருக்க கூட மாதிரி ரொம்ப தெளிவாக எந்த வார்த்தையிலையும் அச்சு பேசிக்காம ரொம்ப கிளியராக பேசுகிறேன் சார் உங்கள் பையன் ரொம்ப தெளிவாக பேசுகிறேன் சார் வாழ்த்துக்கள் மாற்றி உனக்கு ஏகனுக்கு பார்க்குறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க உங்கள் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஒரு கிட்ட உங்களுக்கும் வாழ்த்துக்கிமா இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கீங்க அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது சீனு சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தேனியில் இன்னும் அவர் நூறு படம் பண்ணாலும் சரி அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதான் இயக்குனர் சேவாங்க சொல்லுங்க கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்கே வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசித்தோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்கெவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும் சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸ்க்கு புரிகிற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தாருங்க சொல்ல இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு கூட நாலு படம் தான் சார் நாலு படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் மாமனிதன் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவ காட்டுற படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் படம் வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் கூட குறை குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனராமன் சார் மாதிரி ஒரு இயக்குநர் கையில் நீங்கள் அறிமுகமாகறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அதுக்கு முன்ன வாழ்த்துக்கிட்டு ஏன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தான் கற்றுக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமா இல்லை தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்கு அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன் கண்டிப்பாக அப்படி சொன்னதில் நிறைய விஷயம் வந்து உங்களை சுற்றி தானே இருந்துச்சு இப்படி பண்ணா சேர்த்து அப்படி பண்ணான் நிறைய பேர் எடுத்துக்கிட்டுங்க வேற ஏதாவது உங்களுக்கு மூலம் என்னுடைய வாழ்த்துக்கள் சார் என்ஆரகன் சார் உடைய பாடல்கள் வந்து ரொம்ப நான் எஸ்பெஷலி அந்த அண்ணன் தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப நடுவில் நல்ல போனது ஃப்ளூட் பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் உருக்கி எடுத்துருச்சு சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெசென்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோடத்தில் ஆனால் உங்களோட ஃப்யூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும் நல்லா இருங்க நீங்கள் ஸோ வாழ உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் வா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டீங்க அந்த படம் மக்களும் ரசிப்பாங்கங்கிறதான் கில்லியே ரீலீஸ் பண்ணிக்கிட்டு கொடுத்த மனுஷன் நீங்கள் நீங்கள் தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சக்தி இந்த படத்தில் மொத்தமாக இறங்கட்டும் சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு பிரிகடா உங்களுக்கு வாழ்க்கீவா நன்றி நல்லா